ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் ஹஸ்தம். காலை ஒன்பது மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு பின்பு சித்திரை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு வெள்ளிக்கிழமை இரண்டாவது சுப முகூர்த்தம் அப்படின்னு இருக்குது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வெள்ளி சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நாளாக இன்றைய கிழமை அமைது ஒன்று. அதே மாதிரி சுப முகூர்த்தம் அப்படிங்கிறது பொதுவாகவே நன்மையான முகூர்த்தமாக அமையுது இரண்டு. மூன்றாவது இன்றைய திதி வந்து திருதியை திதி. இந்த திருதியை திதி அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஐம்பத்தாறு அறுபது முகூர்த்தங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட திருதியை திதியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய சுப முகூர்த்தம் எல்லோருக்குமே சுப முகூர்த்தமாகத்தான் அமையும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விதி இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி திருதியை திதி வெள்ளிக்கிழமை சுப முகூர்த்தம் இன்றைய நாளில் ஒன்று சேர அமையுது. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஆறு, விதி எண் ஐந்து. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகள் பெருகக்கூடிய நாள். அதாவது விடா முயற்சியோடு செயல்பட்டு வெற்றிகளை ஈர்க்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்கக்கூடிய நல்ல பாக்கியங்கள் நல்லபடியாகவே அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இல்லாதவனை பொல்லாதவனாக பார்க்கும் உலகத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க அஷ்டக லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது மிகச்சிறந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி மிக பெரிய நன்மைகளை சந்திக்கக்கூடிய நல் வாய்ப்புகள் உதயமாகும். ஹோட்டல் சம்பந்தப்பட்ட, உணவு சம்பந்தப்பட்ட, ஆர்கானிக் உணவு என்று சொல்லக்கூடிய இயற்கை உணவு வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு சூழலிலும் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க கருட பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது வாய்ப்புகளை வகையாக பயன்படுத்தி பெருமைகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. மருந்து வியாபாரம் செய்கிறவங்களுக்கு உங்களுடைய வியாபார ஸ்தலத்தை விரிவுபடுத்தக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். மொத்தமாக மருந்து விற்பனையில் உள்ளவர்களுக்கு கத்த கத்தையாக பண வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிறிய அளவிலான தீய பழக்கங்கள் கூட பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க வலம்புரி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய உறுதியான செயல்பாடுகளால் உயர்வுகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. திருமண சம்பந்தப்பட்ட கலஸ்தர சம்பந்தப்பட்ட ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கும் திருமண வயசை கடந்தவர்களுக்கும் திருமண பேச்சு உறுதியாகும். ஒரு சில பேர் திருமண வாய்ப்பு வந்தால் கூட, வரன் வந்தால் கூட, பெண்ணு கிடைச்சால் கூட இப்போதைக்கு திருமணம் வேண்டாம்னு தள்ளி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க கூட இன்றைய நாளில் திருமணத்துக்கு சம்மதம் சொல்லக்கூடிய சந்தோஷ செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லா பிழைப்பும் பொய்யாக தெரிந்தாலும் யமன் அழைப்பு மெய்யானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க பூமாதேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் வீரியத்தோடு செயல்பட்டு வெற்றிகளை காணக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. உங்களுடைய நாற்காலி கனவுகள், அதாவது அரசியல் சம்பந்தப்பட்ட ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் அதிகரிக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு புதுமையான ஒரு பெருமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதமான இன்றைய நாளில் சுகமும் துக்கமும் சுழலும் சக்கரம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அன்னதான பிரபுவை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு எண்ணிய காரியத்தில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் தெரியாமலோ செய்த தான தர்மங்களுக்குண்டான புண்ணியங்களை கண்ணியமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். போகாத புண்ணிய தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொண்டவள் இருக்கையில் கண்டவள் தொடர்பு களங்கத்தின் பிறப்பு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்கள் விலகக்கூடிய நாள். கண்ணுக்கு தெரியாதவங்க மத்தியில் முன்னுக்கு வந்து காட்டக்கூடிய முன்னேற்றமான சூழல் உருவாகும். பொதுவாகவே உறவு வகையில் ஒற்றுமை அப்படிங்கிறது வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகமாகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். கடந்த காலங்களில் ஏளனமாக பேசினவங்க, எதிர்த்து பேசினவங்க பெருமையாக பேசக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தர்மம் செய்யாதவனுக்கு காசிக்கு போனாலும் கர்மம் போகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அம்பிகை அம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய நல்ல நாள். அதாவது இத்தனை வருஷமாக வாடகை வீட்டில் இருந்துகிட்டு இருக்கிறோமே, நமக்கு சொந்த வீடு அமையாதா அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு சகாயமான வகையில், சந்தோஷமான வகையில், அதாவது உபகாரமான வகையில் சொந்த வீடு அமையக்கூடிய, உங்களுடைய கையில் பணமே இல்லாமல் இருந்தால் கூட ஏதாவது ஒரு வகையில் உதவி அப்படிங்கிற சகாயத்தின் மூலமாக சொந்த வீடு அமையக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிகபட்ச ஆசை கண்களை குருடாக்கி காதை செவிடாக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க தட்சிணாமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் மிகுதியாக கூடிய நாள். அதாவது அலுவலகத்தில் ஓய்வு நேரத்தில் கூட உத்தியோகத்தை கவனிக்கக்கூடிய சூழல் அதிகரிக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு பொறுப்பு பதவிகள் அல்லது சிறப்பு பதவிகள் அல்லது நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். போட்டோ ஸ்டுடியோ சம்பந்தப்பட்ட புகைப்பட கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கலிகாலத்துக்கு விஞ்ஞானம் தேவை, காலாகாலத்திற்கும் மெஞ்ஞானம் தேவை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க உச்சி பிள்ளையாரை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிரிகளையும் நண்பர்களாக்கி ஏற்றங்களை காணக்கூடிய யதார்த்தமான நாளாக இன்றைய நாள் அமையுது. அரசியல் சார்ந்த பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்களுக்கு பரவலான பண வரவு அல்லது திடீர் பிரபல்யம் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆசை இருந்தால் அலைச்சலும் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க குபேர லட்சுமியை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு உயரங்களை தொடக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய துயரங்களை தொடச்செறிஞ்சு உயரங்களை தொடக்கூடிய உன்னதமான சூழல் உருவாகும். ஏற்கனவே உயரத்தில் உள்ளவங்க சிகரங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்க முடியும். பொதுவாகவே சனி பகவானும் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு நல்ல திருமணம் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கர்மத்தால் வந்த செல்வம் தர்மத்தால் போகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க வடிவுடை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனையால் பெருமளவு நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. திரைத்துறையில் வந்து இசையமைப்பு பணியில் உள்ளவர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகளும் பெரிய பெரிய பிரபல்யங்களும் உதயமாகும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவாடி கெடுக்கும் பகையாளிகளை இனம் கண்டு கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க முருகப் பெருமானை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.